இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாரதிய ஜனதா கூட்டணியில் 10 தொகுதிகளில் பாமக போட்டியிடுகிறது. வடக்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களில் 8 லோக்சபா தொகுதிகளில் பாமகவுக்கு குறிப்பிடத்தக்க ஓட்டு வங்கி உள்ளது. இதனால் வடக்கு, மேற்கு மாவட்டங்களில் போட்டியிடும் பாரதிய ஜனதா கூட்டணி வேட்பாளர்கள் அக்கட்சியை நம்பியுள்ளனர். பாமக நிர்வாகிகளை நேரில் சந்தித்து ஆதரவு திரட்டுவதுடன் அவர்களை தேர்தல் பணிகளில் முழுமையாக ஈடுபடவும் அழைப்பு விடுக்கின்றனர். Dharmapuri தொகுதியில் பாமக வேட்பாளராக அக்கட்சித் தலைவர் அன்புமணியின் மனைவி சௌமியா போட்டியிடுகிறார். இதனால் தமிழகம் முழுவதும் உள்ள பாமக நிர்வாகிகள், தொண்டர்கள் தேர்தல் பணியாற்ற தருமபுரிக்கு படையெடுக்கின்றனர். இதனால் வடக்கு, மேற்கு மாவட்டங்களில் போட்டியிடும் பாரதிய ஜனதா வேட்பாளர்கள் மட்டுமல்லாது Dharmapuri தவிர மற்ற 9 தொகுதிகளில் போட்டியிடும் பாமக வேட்பாளர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. தருமபுரிக்கு செல்லும் பாமக நிர்வாகிகள், தொண்டர்களை எப்படி தடுப்பது, இது பற்றி யாரிடம் புகார் சொல்வது என தெரியாமல் அக்கட்சி வேட்பாளர்கள் புலம்பி வருவதாக கூறப்படுகிறது. இதே நிலை கூட்டணியில் உள்ள பாரதிய ஜனதா, தமாக வேட்பாளர்களுக்கும் ஏற்பட்டுள்ளது. ஸ்ரீபெரும்புதூர், ஈரோடு தொகுதியில் போட்டியிடும் தமாக வேட்பாளர்களும் திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், கிருஷ்ணகிரி, நாமக்கல், கரூர் உள்ளிட்ட தொகுதிகளில் போட்டியிடும் பாரதிய ஜனதா வேட்பாளர்களும் பாமகவினர் தருமபுரிக்கு சென்று விடுவார்களோ என்ற பயத்தில் அவர்களை சந்தித்து தொகுதியில் பணியாற்றுமாறு அன்பு வேண்டுகோள் விடுத்து வருகின்றனர்.